கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் வடக்கு ஒன்றியத்தில் அ.தி.மு.க சார்பில் ஊத்தங்கரை தொகுதியில் மத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் சக்கரவர்த்தி தலைமையில் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் வடக்கு ஒன்றியத்தில் உள்ள என் மோட்டூர் அரசு திருமண மண்டபத்திலும், அத்திப்பள்ளம் முருகர் கோவில் வளாகத்தில் உள்ள திருமண மண்டபத்திலும், வாலிப்பட்டி கவுண்டப்பனூர் பகுதியில் உள்ள சுந்தரேசன் இல்லத்திலும் நடைபெற்ற வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக துணை பொதுச் செயலாளருமான கே பி முனுசாமி, கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் அசோக்குமார், ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி சிறப்புரையாற்றுகையில், வாக்குச்சாவடி முகவர்களிடம் வாக்காளர்களின் இல்லத்திற்கு நேரடியாக சென்று கடந்த அதிமுக ஆட்சியின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்குகளை சேகரிக்க வேண்டும் எனவும், புதிய வாக்காளர்களை கண்டறிந்து வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது குறித்தும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என இக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எஸ் தென்னரசு, ஒன்றிய செயலாளர் நரேஷ்குமார், இணை செயலாளர் பியாரே சான், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் மனோகரன் ஷாஜகான், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி இணை செயலாளர் மணிவண்ணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ராமன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் எம் ஆர் முனுசாமி, ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் துரைராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.